ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 18, ஸ்லோகம் நம்பர் 34 34, Chap-18 ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். யயா து தர்ம காமார்த்தான் திருத்யா தாரயதேர்ஜுன பிரசங்கேன பலாகாங்ஷி திருதி சா பார்த்தராஜசி. பதச்சேதம் பார்க்கலாம். காமார்த்தான், காம ப்ளஸ் அர்த்தான். அடுத்தது பலாகாங்ஷி, பல ப்ளஸ் ஆகாங்ஷி. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள், அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. து ஆனால், பார்த்த அர்ஜுனா குந்தியின் மகனே அர்ஜுனா, யயா எந்த, தியா உறுதியால், தர்ம அறம், அர்த்தான் பொருள், காம இன்பம், ஒரு கன்ஜங்ஷன் இவற்றை, தாரயத்தே காக்கிறானோ, பிரசங்கேன மிகுந்த பற்றுதலின் காரணமாக, பலக பலனை, ஆகாங்ஷி நாடுகிறானோ, சா திருத்திஸ் அந்த உறுதி, ராஜசி ராஜசமானது. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். ஆனால் குந்தியின் மகனே அர்ஜுனா, எந்த உறுதியால் அறம்பொருள் இன்பம் இவற்றை காக்கிறானோ, மிகுந்த பற்றுதலின் காரணமாக பலனை நாடுகிறானோ, அந்த உறுதி ராஜசமானது. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள ஃபைலில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.